கே தேவராஜுலு இவர் புகழ்பெற்ற லக்ஷ்மி மிஷின் ஒர்க்ஸ் லிமிடெட்டின் நிறுவனர். இவர் தனது புதுமைகளுக்கும் தொழில் நிர்வாக திறன்களுக்கும் நன்கு அறியப்பட்டவர். திரு குப்புசாமி நாயுடு நினைவு மருத்துவமனை மற்றும் மணி மேல்நிலைப்பள்ளி உட்பட பல நிறுவனங்கள் இவரால் நிறுவப்பட்டது. கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் முதற் முதல்
கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றார்.
இவர் ஆற்றிய சேவைக்காக செவிலியர் தேவராஜுலு என்ற பட்டம் பெற்றார். குறிச்சிகுளம் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நாம் மாதம்பட்டி தாண்டி இருக்கிற சித்திரச்சாவடி அணைக்கட்டை பார்க்க போகிறோம். இங்கே அழகிய தோட்டங்களுக்கு இடையில் அருமையாக நம்ம முன்னோர்கள் இந்த சித்திரச்சாவடி அணைக்கட்டை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பொழிஞ்சா இந்த நொய்யலாற்றில் பெருக்கெடுத்து இந்த சித்திரச்சாவடி வழியாக நிறைஞ்சு போகுங்க. தடுப்பணையில் பாருங்கள், நிறையில மழை குறைவாக வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல கேட்டு போட்டதுனால உள்ளே இறங்குறது சிரமம். அதனால் இந்த சைடில் ஒத்தையடி பாதை இருக்குது. அது வழியாக தான் நாம் இந்த சித்திரச்சாவடி அணைக்கட்டு பகுதிக்கு உள்ளே போக முடியுங்க. தண்ணி பார்த்தாலே தெரியுது பாருங்கள், குறைவாக இருக்குது. மதகு வழியாக தான் தண்ணி போகிற மாதிரி இருக்குது. பாருங்கள், இங்கே ஒரு நாலு மதகு இருக்குது. இந்த வழியாக தண்ணி போச்சுன்னா உக்கடம் பெரிய குளம், மோசம் முத்தண்ணங்குளம், பூசாரிபாளையம் குளம், இந்த மாதிரி பல குளங்களுக்கு இந்த வழியாக தண்ணி போகுதுங்க.
மேற்கு தொடர்ச்சி மலை அருமையாக இயற்கை காட்சிகளுடன் காண்கிறோம். பார்க்க பாருங்கள். அங்கிருந்து இப்போ மழைப்பொழிவு குறைஞ்சிருச்சு, அதனால் தண்ணி வரத்து கம்மியாயிருச்சு. இப்போது நொய்யல்ல ஓரளவுக்கு தண்ணி வருது. அப்போது இந்த தண்ணி வர்றப்போ பாருங்க, அந்த இதுதான் சித்திரச்சாவடி தடுப்பணை. இது வலிஞ்சு வந்ததுனா தான் நமக்கு அதிகமான தண்ணி குறிச்சி குளத்துக்கு வரும். ஆனால் இங்கே ஒரு சட்டர் வச்சுருக்காங்க, நீங்கள் நேரடியாக பார்க்க முடியும். அந்த சட்டரில் தண்ணி குறைவாக போகுது பார்த்தீங்களா. இது அதிகமாக போகணும்னா நம்ம முன்னோர்கள்லாம் இதுக்காக ஒதுக்கி இங்கே இருக்கிற விவசாயிகள் கூட எல்லாம் உடன்படிக்கை எடுத்து கலெக்டர்கிட்ட எல்லாம் பேசி ஒரு ப செம்பு பட்டயம் எழுதி வச்சுருக்காங்க. அது என்னன்னா,
இது வந்து நாலு மதகு உள்ள
மதகு பகுதி. இதில் வந்து நிறையா அங்கே ஒரு சுமார் ஒரு ஒம்பது குளங்களுக்கு, குக்கடங்குளம், பெரிய குளம், அந்த மாதிரி குளங்களுக்கு போகிற தண்ணி வாய்க்கால் வந்து இங்கே இருக்குதுங்க. இதை வந்து நம்ம அடைச்சி வைக்கணும். எப்படின்னா, திங்கக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து சனிக்கிழமை சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இதில் தண்ணி போகலாம்.
அதே மாதிரி இங்கே வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு அடைக்கணும்.
அப்படி அடைச்சா பேரூர், குனியமுத்தூர் அணைக்கட்டு வழியாக குறிச்சி குளம், வெள்ளலூர் குளம் ஆகிய குளங்களுக்கு தண்ணி வந்து அருமையாக பாயுங்க.
அங்கே சற்று அடபடலை. அப்போ அடபடாதனால குறைவாக தண்ணி போகுது. இதையே நம்ம பிடபிள்யூடியில் ஃபோன் பண்ணி இப்போவே சொல்லியிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சார் உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ தண்ணி வந்து இப்படி குறைவாக வர்ற போது நம்ம குறிச்சி குளத்துக்கு தண்ணி வந்து சேராதுங்க. பக்கத்தில் இருக்கிற குனியமுத்தூர் அணைக்கட்டு பகுதிக்கு போய் அங்கே குளங்களுக்கு போகும். அதனால நம்ம அதனால தான் நாங்கள் குறிச்சிகுளம் பாதுகாப்பு இயக்க சார்பாக இங்கே சித்திரச்சாவடி அணைக்கட்டு பகுதிக்கு வந்து இதையெல்லாம் நாங்கள் கண்காணிக்கிறோம். அப்போ தான் குறிச்சி குளத்தை நிறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இல்லைன்னா மழைப்பொழிவு கம்மியாக இருக்கிற போது இந்த மாதிரி சிஸ்டத்தை வச்சிருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு அடைச்சிருக்கணும், அது அடைக்கப்படலை. அப்போ குறிச்சி குளத்துக்கு வர்ற தண்ணி ரொம்ப குறைவாக வரும். இதையே இங்கே இருக்கிற இதை பாதுகாக்கிற நபர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அவர் இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு நாங்கள் வந்து இது வரைக்கும் வரல. பாருங்கள், தண்ணி இதே மாதிரி வா வாய்க்காலில் போகிற மாதிரி போயிட்டுருக்குது. இப்படி போகக்கூடாது, இந்த இடத்துல தண்ணி போகக்கூடாது. விவசாயிகளுக்கு அங்கேயும் விவசாயிகளுக்கு குளத்துக்கு தான் போகுது, அதை நாங்கள் மறுக்கலை. ஆனால் நம்ம சிஸ்டம் உருவாக்கி வச்சிருக்கிறோமே, இந்த மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு அடைக்கணுங்கிறத சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் அது செயல்பாட்டுக்கு வரல. ஏன் வரல? இது பிடபிள்யூடியில் கம்ப்ளைண்ட்டாக நாங்கள் சொல்கிறோம். இது சனிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக ஆறு மணிக்கு அடைக்கணும், அப்போ தான் தண்ணி எங்களுக்கெல்லாம் வரும். இல்லைன்னா அந்த குளத்துக்கெல்லாம் தண்ணி வராது. இதை உடனடியாக நம்ம பிடபிள்யூடி அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு இனிமேலாவது இதுபோல் தவறு நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் ஃபோனில் சொன்ன உடனே அவங்க இந்த நபர்களிடம் ஃபோன் பண்ணி உடனடியாக ஷட்டரை அடைக்க சொல்லியிருக்காங்க. பாருங்கள், எங்கள் முன்னாடியே இந்த சட்டர் தற்போது அடைக்கப்படுது பாருங்கள். நாலு சட்டரை அடைச்சிக்கிறாங்க. இதைய முன்கூட்டியே இவங்க செஞ்சுருக்கணும். நாங்கள் வந்து சொல்லி தான் செய்யணுங்கிறது இல்லை. ஏன்னா மழை வர்றதை ஒரு நாலு நாள், மூணு நாள், ரெண்டு நாள்னு வருது. அப்போது அதைய பகிர்ந்து அனைவரும் அந்த பயன்பாட்டுக்கு அந்த குளத்துல தண்ணி நிரப்பணும் இல்லைங்க. அதனால் தயவு செஞ்சு அடுத்த முறை இது மாதிரி வரக்கூடாதுங்க. வந்தால் அதுக்கு தகுந்த நடவடிக்கையை நம்ம அதிகாரிகள்லாம் எடுக்கணுங்க.
இப்போ நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க உடனடியாக ஃபோனில் தொடர்பு கொண்டு இது மாதிரி ஷட்டரை அடைக்கிறதுக்கு முன் வந்த அதிகாரிகளுக்கு குறிச்சிகுளம் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் அடைச்சி ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னா தண்ணியோட லெவல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது பாருங்கள் இந்த ஏரியாவில். இப்போது தண்ணியோட போக்குமே இந்த ஒரு சட்டர் வழியாக அதிகமாக போகுதுங்க. ஒரு இருபது பாயிண்ட் மேலே ஏறி இருக்குது தண்ணி அதை அடைச்ச உடனே. அப்போ தான் இந்த பக்கம் இருக்கிற குளங்களுக்கெல்லாம் தண்ணி அதிகமாக போகும், அதனோட வேகமும் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. இதையெல்லாம் கவனித்து நம்ம குறிச்சிகுளம் பாதுகாப்பு இயக்கம் தொடர்ந்து இதுபோல் பணிகளை செஞ்சுட்டே வருதுங்க. இதையெல்லாம் செஞ்சால் தான் குளங்களை நாம் நிறைக்க முடியும். அதே சமயத்தில் எங்கள் மாதிரி இருக்கிற தன்னார்வலர்களுக்கு நீங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கணும். இங்கே இருக்கிற பணியாளர் கூட சொன்னார், வருஷத்தில் ஒரு தடவை வந்து நீங்கள் இது மாதிரி பார்க்குறீங்க, அங்கே குப்பையெல்லாம் அடைச்சா வந்து நீங்கள்லாம் எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டிருக்காரு. தாராளமாக அவங்க சொல்லிட்டு நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். பாருங்கள், இப்போது அருமையாக சித்திரைசாவுடி அணைக்கட்டை இந்த மாதிரி பக்காவாக கட்டி வச்சுருக்கிறாங்க. தண்ணி அதிகமாக வர்ற போது இந்த தடுப்பணை வழியாக வழிஞ்சு அப்படியே இந்த நொய்யலாறு இப்படியே போகுங்க, பெருக்கெடுத்து போகும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இது அப்படியே போய் பேரூர் வழியாக போய் அப்படியே தமிழ் கொள்ளூர் ஒட்டி அப்படியே நொய்யலில் போய் குறிச்சி குளத்துக்கு போகுங்க. அப்புறம் குறிச்சி குளம் மத வழியாக போய் அதுக்கப்புறம் வெள்ளலூர் குளத்துக்கு போய் இப்படியே போய் கடைசியில் அந்த திருச்சியில் போய் காவேரியில் கலக்குங்க. பார்த்தீங்களா, தண்ணியோட ஸ்பீடு அதிகமாகிருச்சு. நாங்கள் எவ்வளவோ சிரமப்பட்டு காலையில் இங்கே வந்தது நல்லதாக போச்சு. தண்ணி அதிகமாக வருது, வர்றதுக்கு வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இதுபோல் தொடர்ந்து எங்களுக்கு குறிச்சிகுளம் பாதுகாப்பு இயக்க பணி தொடரும். எங்களுக்கு முடிந்தளவு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்கள். நாங்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்து கொண்டே இருப்போம். அடுத்து நாங்கள் குனியமுத்தூர் அணைக்கட்டை போய் பார்த்துட்டு போகிறோம். வாருங்க, குனியமுத்தூர் அணைக்கட்டு பகுதிக்கு வந்துட்டோம். ஏன்னா அங்கே சித்திரச்சாவடியிலேருந்து அடுத்த அணைக்கட்டு இந்த குனியமுத்தூர் அணைக்கட்டு தானுங்க. இங்கே வந்து மூணு மதகு பகுதி இருக்குங்க. இதுலேயும் ஒரு தடுப்பணை இருக்கும். இங்கேயுமே தண்ணி அதிகமாக வர்ற போது தடுப்பணை நிறைஞ்சா அப்படியே வழிஞ்சு பேரூர் வழியாக நம்ம குறிச்சி குளத்துக்கு வரும். ஆனால் இங்கே தண்ணி குறைவாக இருக்குதுங்க பார்த்தீங்களா. இப்போ அடைச்சி விட்டு வந்ததுனால இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் அதிகமாகும், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அந்த மூணு மதகு வழியாக தண்ணி போயிட்டுருக்குது பார்த்தீங்களா குனிமுத்தூரில். இங்கே சுண்டக்காமுத்தூர் குளம், சொட்டையாண்டி குட்டை, செங்குளம் ஆகிய பகுதிக்கு இந்த குளத்து வழியாக போகும். கொஞ்சம் மழைப்பொழிவு அதிகமாக இருந்தால் இது வழிஞ்சு பேரூர் வழியாக குறிச்சி குளத்துக்கு தண்ணி வருமுங்க. பார்த்தீங்களா, இங்கே பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால இந்த மதகுல நிறையா அடைச்சிருக்குது பாருங்க. இதை இந்த பகுதி விவசாயிகள்லாம் வந்து இதை கவனத்தில் எடுத்து இந்த மதகை ஒட்டி இருக்கிற குப்பைகளை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். இதுவரை பார்த்தவங்கள் அத்தனை பேருக்கும் குறிச்சிக்குளம் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். வணக்கம்.